பிறர் மானத்தை பற்றி பேசக்கூடாது. முதல்ல பிறருடைய கண்ணியத்தை பற்றி பேசக்கூடாது. அவர் கெட்டவராகவே இருந்தாலும் நல்லதா பேசணும். ஏன் உனக்கு தெரிஞ்ச 1000 கெடுதல் இருக்குன்னா அவருக்கு நீ உனக்கு தெரியாம 1000 நன்மை அவர்கிட்ட இருக்கு, உனக்கு தெரியாது. இல்ல. அவருக்கு தாடி இருக்காது, ஆனா அவர் தஹஜ்ஜத் தொழுவார், உனக்கு தெரியாது. அந்த பொண்ணு நிக்கா போட்டிருக்க மாட்டா, ஆனா எந்த ஒரு ஆண் டைம் பேசாம பேஸ்புக்ல இருப்பா, அது உனக்கு தெரியாது. நிக்கா போட்டிருக்க பெண் பல பேர் அதை செய்யறாங்க. தாடி வச்சிருக்க பல பேருக்கு தஹஜ்ஜத் இல்ல. உனக்கு இல்லாத நன்மை அவரிடத்தில் இருக்கும், நீ அதை பத்தி நினைக்காத. முதல்ல பேசக்கூடாது பிறருடைய மானத்தை பற்றி. இரண்டாவது, இந்த ஹதீஸிலிருந்து பேசப்படும் சபைகளில் இருக்கக்கூடாது. பேசப்படும் சபைகளில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் சும்மா இருக்கக்கூடாது. மூணாவது சட்டம், ரத்த திருப்பிடணும், வேணாங்க, ஸ்டாப் பண்ணு, இதுக்கு மேல இதை பத்தி பேச. இன்று இந்த மூன்று தன்மையை யார் செயல்பட்டு நடக்கிறாரோ அவரை அல்லாஹ் நாளை மறுமையில் நரகத்திலிருந்து பாதுகாப்பார்.